செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். இங்கே லட்டு மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
ถามได้ค่ะพวกไหนคะ
பஜ்ஜி மாதிரி இருக்குது, தேங்காய் பஜ்ஜி, ரசகுல்லா குலாப் ஜாமுன் மாதிரி இருக்குது, ஜாங்கிரி மாதிரி இருக்குது. ஆனால் ஜாங்கிரி டேஸ்ட் வருமான்னு தெரியல. ஸ்வீட் சட்டி எள் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. இது வந்து மிக்ஸ் எல்லாம் கலந்து வச்சுருக்காங்க.
ตรงไหนเพิ่มไหมครับพี่ดูก่อน ได้นะ ครับ อ่า hundred fifty.
This one how much? Hundred. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன்.
มาตอนเย็นบอกว่า ไปเอาวัวมา ขายนะวันนี้
சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, அழகாக பண்ணியிருக்காங்க.
ไปขโมยเอาเลย
இங்கே பாருங்க, அடுத்த பழம் உரிக்கிறாங்க இப்போ. இதுவும் ரெண்டு செக்ஷன் தான் இருக்குங்க. இது பாருங்க, ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு சைஸ் கொஞ்சம் சின்னதாகவும் இன்னொரு சைஸ் வந்து. மக்களே இங்கே பாருங்க, நம்ம காலையில் சுலாலோங்கார்ன் யூனிவர்சிட்டி, Thailand லேயே ஃபேமஸான ஒரு யூனிவர்சிட்டி, அதுதான் டாப் யூனிவர்சிட்டி இங்கே இருக்கிறதுலையே. இல்லை Thailand இல் இந்த மாதிரி சைஸில் எள்ளு கிடைக்குமான்னு தெரியல, இல்லை வேறு ஏதாவதான்னு எனக்கு தெரியல. ஆனால் செம்மையாக இருக்குங்க இது. வந்துடாதீங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இது எப்படி வாங்குறதுன்னு எல்லாம் முன்னாடி வீடியோவில் காட்டியிருப்பேன். ரேபிட் கார்டை வச்சாச்சு. நம்மகிட்ட நூற்றி பன்னெண்டு எங்கே போய் மாறணுன்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். நானூற்றி ஐம்பது Thailand பாட்டுங்க இது. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கே. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
But this color
ah sold out
yeah, now have only blue, black and yellow.
this one. வா, இங்கே பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் அது தித்திப்பு கொஞ்சம் சாப்பிட சாப்பிட எனக்கு அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி இவ்வளோ ஃபுல்லானதுக்கப்புறமும் அது வந்து தித்திப்பாக தான் இருக்குது. பாருங்க, திரும்பி குடிச்சு பாருங்க. நண்டு வந்து இல்லை மெனுவில் நான் தேடி பார்த்தேன், மெனுவில் இல்லை. இங்கே பாருங்க, மெனுவில் இல்லை, தேடி பார்த்தேன். நான் வந்த உடனே அந்த நண்டு மேலே தான் எனக்கு ஒரு கண்ணு. ஆனால் வந்து நண்டு வந்து இதுமாரி ஆயிடுச்சு. ஓகே, இங்கே பாருங்க, நம்ம ஊர் சட்டி மாதிரியே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதில் வந்து நமக்கு தேவையானதெல்லாம் போட்டு தின்றாங்க. இங்க பாருங்க, மீனை பாருங்க எப்படி பண்ணியிருக்காங்களா. ஹாய், <laughs> வா, வெரி குட். இங்க பாருங்க, இந்த சட்டி தான் ஹாட் பாட் மாதிரி.
ஆனால் இது எப்படின்னு தெரில, சாப்பிட முடியுமான்னு தெரில. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இலை அவ்வளோ சாஃப்டாக இருக்குது தொட்டோம்னா. இங்கே இருக்குது பாருங்க பழம், பாருங்க. கையில் ஒன்று பறிப்போம், உடச்சி பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பாருங்க. மொரட்டு கார் ஒன்று வருது உள்ள. இங்கே பார்த்தீங்கன்னா, ஆ ஐ ஆமாங்க, இது சாப்பிட்லாங்க. இது நம்ம ஊரில் சாப்பிட்ட மாதிரி தான் எனக்கு ஞாபகம். இங்க பாருங்க, சூப்பர் தெளிவாக இங்கிலீஷ்லேயே போட்டிருக்குங்க, எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
สวัสดีค่ ะ รอ ไปเลยค่ะ
ஆன்லைன் டிக்கெட் வேணால் இங்கே ஆர்டர் பண்ண சொல்கிறாங்க போல். இது வந்து பை டிக்கெட்டு இங்கேயே போட்டிருக்குது. இவங்க தான் நமக்கு வந்து டிக்கெட் இஷ்யூ பண்ணுறவங்க. பாருங்கள், சட் சட்டுன்னு கொடுத்துட்டாங்க. எந்த காம்ப்ளெக்சிட்டியும் இல்லை. ஓகே.